nellai sangeetha சபாவில் வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமியின் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. பரமாத்மா திருப்தி என்ற தலைப்பில் வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகளின் உபன்யாசம் சிறப்பாக நடைபெற்றது. ஆன்மீக சொற்பொழிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிஞ்சித்காரம் அறக்கட்டளை சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான ஆன்மீக அன்பர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகளின் ஆன்மீக சொற்பொழிவை கேட்டனர்.
Maithili Ranjana Ram Ram Ram, Maruti Vandita Ram Ram Ram. Maithili Ranjana Ram Ram Ram, Maruti Vandita Ram Ram Ram, Rama Rama Ram Ram, Jaya Rama Rama Ram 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 Ram.
பொங்கடல் ஒருவன் புகுத நாயகனான், பொங்கடல் ஒருவன் புகுத நாயகனான், வேதமும் பொருள்களும் அருளி அங்கையற்கண்ணி தம்மொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
ராததம் தத்விப்ராசோ விமத்யவோ ஜாகிருவாகும் சத்வவிந்ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம்.
பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. கண்ணன் பகவத்கீதையில் தான் யுகந்தோறும் பிறக்கிறேன்னு சொல்லிக் கொள்கிறார். சாதுக்களை ரட்சிப்பதற்கும் துஷ்டர்களை அழிப்பதற்கும் தர்மத்தை ஸ்தாபிப்பதற்கும் பகவானுடைய அவதாரம். தன்னை பற்றி முழுமையாக பேசிக்கொண்டார். பதினெட்டு அத்தியாயங்கள். அதிலே பதினைந்தாவது அத்தியாயம் புருஷோத்தம வித்யைன்னு சொல்லப்படுகிறது. தானே புருஷோத்தமன்னு பெருமான் அறிவிக்கிறார். பொதுவா மனப்பாடம் பண்ணி கீதையை ஒப்பிக்க வேணும்னு சொல்லும்போது இந்த பதினஞ்சாவது அத்தியாயத்தை தேர்ந்தெடுப்பார்கள். சுருக்கமான அத்தியாயம், இருபதே ஸ்லோகங்கள் தான். ஆனா கண்ணனை நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறது அதில் தான் உள்ளது.
அதுல தன்னை பத்தி அவர் சொல்லிக் கொள்ளுகிறார். பரமாத்மேத்யுதாகிருதா யோ லோகத்ரயமாவித்ய விபத்தி அவ்யய ஈஸ்வரஹ. தன்னை ஈஸ்வரன்னு பிரகடனப்படுத்துகிறார். அனைவரையும் ஆட்சி செலுத்துபவர், நியந்தான்னு சொல்வார்கள், ஆள்பவன்னு சொல்லுகிறோம். உலகமெல்லாம் நான் வியாபித்திருக்கிறேன், அனைவரையும் ஆள்கிறேன், என்னிடத்தில் இருந்துதான் எல்லாமே பிறக்கின்றன, தோன்றுகின்றன. அதனால் என்னை பரமாத்மான்னு கொண்டாடுகிறார்கள். லோகே வேதேச்ச பிரதிதா புருஷோத்தமஹா. இதிகாசங்கள், புராணங்கள், வேதம், உபனிஷத்து, உலகத்து வழக்கம் எல்லா இடத்திலையும் என்ன பரமாத்மான்னு சொல்றார்கள்னு கண்ணனே கூறிக்கொள்கிறார். அப்ப அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம். கண்ணா, நானும் ஒரு ஆத்மா, நீ பரமாத்மானால் என்னை காட்டில நான் உயர்ந்தவன், அதுதானே என்ற கேள்வி வந்தது. நமக்குள்ள பல பேரும் படிச்சிருக்கோம். பொறியியல் வல்லுநர்கள் இருக்கலாம், கணக்காளர்கள் இருக்கலாம், வைத்தியர்கள் இந்த இடத்துல இருக்கலாம். இவரை விட இவர் நிறைய படிச்சிருக்கார், இவரை விட இவருக்கு அனுபவம் கூட, இவரை விட அவர் நன்னா பாடுவார். இந்த அளவுல தானே நாம ஒருத்தரை விட ஒருத்தர்னு வச்சிருக்கோம். அதை போல ஒரு கோடி, பத்து கோடி, நூத்தி நாற்பது கோடி ஆத்மாக்கள், இவர்கள் எல்லாரையும் தராசு ஒரு தட்டில் வைத்து விட்டு பரமாத்மாங்கிறவர் இவர்களை காட்டிலும் உயர்ந்தவராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாமான்னு தான் அர்ஜுனனுக்கு சந்தேகம். இல்லேன்னு கண்ணன் மறுத்து சொல்லுகிறார். அப்படி நீ என்னை ஒரு துலாக்கோலை வச்சு எடை போட்டு விட முடியாது அர்ஜுனா. ஏனெனில் பிபர்த்தி அவ்யய ஈஸ்வரா, நான் ஈஸ்வரனா இருக்கேன்னால் அப்படின்னா நீ ஆணைக்கு உட்பட்டவனா இருக்கே, நான் ஆளை செலுத்துறவனா இருக்கேன். உங்க எல்லாரையும் நான் தாங்குபவனாக இருக்கிறேன், நீ தாங்கப்படுபவனாக இருக்கிறாய். உங்களை படைப்பவனா நான் இருக்கேன், நீ படைக்கப்பட்டவனாக இருக்கிறாய். நீ தொண்டனா இருக்க, நான் உங்களுக்கு எல்லாம் சுவாமியா சேஷியா இருக்கேன். இப்படி உனக்கு எனக்கு ஒத்தே வரவில்லையே அர்ஜுனா. ஞானமுடையவன்னு பார்த்தா உனக்கு ஞானம் உண்டு, எனக்கு ஞானம் உண்டு. இந்த பொருளுக்கு ஞானம் கிடையாது. ஆனா ஆத்மாவுக்கு ஞானம் உண்டு, பரமாத்மாவுக்கு ஞானம் உண்டு. அந்த விதத்துலதான் இதை சமம்னு பார்க்கலாமே தவிர மற்றபடிக்கு எதுவுமே உனக்கு எனக்கு பொருத்தமே இல்லை. அதனாலதான் நான் பரமாத்மான்னு சொல்லும்போது உங்கள ஒருத்தன்னு எடுத்துண்டு என்னை உயர்ந்தவன் பார்க்காதே. நான் தனி, நான் தாங்குபவன், ஆணை செலுத்துபவன், சுவாமியா இருக்கிறவன், உடையவன், அனைத்தையும் படைப்பவன்.
நீயோ தொண்டனா இருக்கிறவர், அடிமையா இருக்கிறவர், என்னால் படைக்கப்பட்டவர், என்னால் தாங்கப்படுபவர், எனக்காக இருப்பவர். இப்படின்னு கண்ணன் சொல்லிட்டாரேங்கிறதுக்காக ஓ அவர் தண்டிக்கக்கூடிய அரசனை போல நாமெல்லாம் பயந்துண்டு கையை கட்டிட்டு நின்றுட்டு இருக்கணுமாகும் அப்படின்னு தான் அடுத்தது தோணும். அதையும் அவரே தெளிவுபடுத்திட்டார். இல்ல அர்ஜுனா, ஒரு தாய் பிள்ளைக்கு எப்படியோ, ஒரு குரு சிஷ்யனுக்கு எப்படியோ, ஒரு காதலனுக்கு காதலி எப்படியோ, அப்படித்தான் உனக்கும் எனக்கும் தொடர்பு. என்னை ஏதோ தண்டிக்கிற அரசன் பிரஜைன்னு மட்டும் நினைத்து கொண்டு விராதே. ஒரு காதலன் காதலிக்குள்ள என்ன தப்பு நடந்தாலும் ஒத்துக்கலையா, இருந்தாலும் காதலன்ற அந்த உறவு நல்ல உறவு தானே. அதை போல அப்பா மகள்ங்கிற இடத்துக்குள்ளே என்ன தப்பு நடந்தாலும் ஒத்துக்கலையா, இருந்தாலும் அது சிறப்பு தானே. ஒரு பக்கத்துல தண்டிக்கிற உரிமை இருக்கு, இருந்தாலும் அன்பு செலுத்துகிற ஆசை தான் அதிகமா இருக்கும். அதே போல கணவன் மனைவின்னு இருந்தால் தண்டிக்கிற உரிமை இருக்கு, திருத்துற உரிமை இருக்கிறது, இருந்தாலும் ஆசை தானே அதிகமா இருக்கும். அதை போல பெருமானுக்கு நம்மை தண்டிக்கிற உரிமை சுவாமியா உடையவரா அவரிடத்துல பூர்ணமா இருந்தாலும் அதை காட்டிலும் கருணையே உருவானவர், காதலே உருவானவர், அன்பே உருவானவர். இப்படின்னு தான் நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும் அர்ஜுனா. ஏன்னு அர்ஜுனன் கேட்கிறான். அப்படின்னா தான் உன் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். உண்மையே அதுதான். அவரால் நாம உயர்வு தாழ்வுகளோடு படைக்கப்பட்டிருக்கிறோம். உலகத்தில் இருக்கிற உயர்வு தாழ்வுக்கெல்லாம் பரமாத்மா தான் காரணம். இப்படி நம்ம நினைக்க ஆரம்பித்தால் ராத்திரி தூக்கமே வராது. பலரும் இப்போ வரிசையா ஏதானும் அவர்களுக்கு துன்பம் வந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோமே. கெட்ட காலே கெட்ட குடியே கடியும் பட்ட காலே படும்னு சொல்லலையா? இந்த இடத்துல அடிபட்டது, நாளைக்கு அங்கேயே வேற ஏதோ ஒன்று பட்டுது, அங்க போறச்சே யாரோ ஒருத்தர் தட்டி பேசினார், இது ஒவ்வொன்றும் எனக்குன்னு ஒரு ஆபத்து வருது. கல்யாணமே ஆகலை, ஆச்சான்னு பார்த்தா குழந்தை பிறக்கல, குழந்தை பிறந்ததேன்னு பார்த்தா அதுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு பள்ளிக்கூடத்துல இடம் கிடைக்கல, அதுக்கப்புறம் கல்லூரியில இடம் கிடைக்கல, எல்லாம் பண்ணிட்டு வந்து கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா நீ எதுக்கு எனக்கு பண்ணி வைக்கணும்னு திருப்பி கேட்கலாம். வரிசையா ஒவ்வொன்றா வந்து நான் தான் ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்பார்கள். அதுக்கு ஆழ்வார்கள் திருப்பி கேட்கக்கூடாது, ஏன் நீ ஏன் படக்கூடாதுங்கிறான். கேட்கறச்சே நான் ஏன் படணும்னு கேட்டுப்போம். ஆனா அப்படியே கொஞ்சம் கேள்வியை மாத்தி கேட்டு பாருங்க, ஏன் நான் படக்கூடாது? நான் இப்ப என்ன கர்மங்களை பண்ணலே நான் படாத இருக்கிறதுக்காக எத்தத்தையோ சேர்த்து வச்சிருக்கேன். கடவுள் ஒண்ணு என் தலையில கூட கூடையா குற்றங்களை போடுறதுக்கெல்லாம் தயாரா இல்லை, என் தலையில அவர் ஆபத்துக்களை போடுறதுக்கும் தயாரா இல்லை. பல ஆபத்துக்களும் நானாக தேடிக்கொண்டதுதான். சமீபத்துல மூணு வருஷமா ஏற்பட்ட தொற்று நோய் கூட இன்னைக்கு விசாரம் பண்ணிட்டு இருக்கா. ஒருவேளை இவர்கள் தான் கிளப்பி விட்டுருப்பாளோ, இல்லை ஒருவேளை அந்த சோதனை சாலையிலேருந்து வெளியில வந்திருக்குமோ, இல்லை நான் தான் சாப்பிடக்கூடாததை சாப்பிட்டு மிருகங்களுக்கு நடுவுல இருந்தது எல்லாத்தையும் மனுஷனுக்கு நடுவுல கொண்டு வந்து விட்டுட்டோமோ, இதுக்கெல்லாம் பதில் வரப்போறதுன்னு நினைக்கிறேன். இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் பதில் வரப்போறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுக்கு இது வரைக்கும் பதில் வரலையே.
அதுக்கு பதில் வந்திருந்தா இப்ப வந்ததுக்கு பதில் வரப்போறது. இருக்கிறதுக்குள்ள மருந்தை கண்டுபிடிச்சு வாழ்க்கையை ஓட்டிக்க முடியுமே தவிர, இது எத்தனையும் நம்மால நம்ம தலையில நாம விட்டுண்டு அக்ஷதை நாமே மண்ணவார போட்டுக்கிறோம்னு சொல்லலையா? எத்தனை பேருக்கு அப்படி நோய் தொற்று வந்தது? நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல பதினாலு கோடி பேரே வச்சுப்போமே, எத்தனை பேருக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியாது, அப்படியே வச்சுப்போம். அப்படி இருந்தாலும் பத்து சதவிகிதத்தினருக்கு தானே வந்தது, தொண்ணூறு பேருக்கு வரல இல்லையா? அவர்களையும் நீங்க கேட்டு பாருங்க, இவர்களுக்கு வேற உடம்பெல்லாம் ஏற்கனவே இருந்தது, அதனால ரொம்ப பலகீனமா இருந்தா பலகீனமானவர்களை சட்டுன்னு பிடிச்சுடுத்து சுவாமி. அதே எதிர்ப்பு சக்தி இருக்கிறவனா இருந்தா அதுவும் உள்ள வர்றது இல்லைங்கிறா. ஆக மொத்தத்துல எது வந்தாலும் அது என்னாலதான் வருதே தவிர, பெருமாள் அங்கேருந்து வந்து ஒரு நாலு கிருமி எல்லாம் பிடிச்சு இந்தான்னு என் தலையில போட்டு என் சாப்பாட்டுல குறுக்க ஏதானு போட்டு விட்டாருன்னு இப்படி நம்ம எங்கேயும் பார்த்ததில்லை. அவ்வளவு ஏன் கடவுள் குறுக்க வந்து எனக்கு எதுவும் பண்றாருன்னு பல பேர் ஒத்துக்கிறதே இல்லையே. அப்புறம் அவர் எதற்கு வரப்போகிறார்? கிருமியை பிடிச்சு என் தள்ள போட போறார். என் கர்மத்தினால நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன், இந்த கர்மத்தை போக்குவதற்குத்தான் அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எல்லாரையும் சமமா நடத்துறார். உயர்வு தாழ்வுகளுக்கு அவர் காரணம் இல்லைங்கிறத புரிந்து கொண்டால்தான் நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அப்பதான் இங்கேருந்து நம்ம வெளியிலேயே வர முடியும். அதனாலதான் கண்ணன் சொல்றார், இதுல நான் செய்யறதுக்கு இல்லை அர்ஜுனா, ஆதோஸ்மி லோகே வேதேச்ச பிரதிதா புருஷோத்தமஹ பரமாத்மேத்யுதாகிருதா. என்னை பரமாத்மான்னு சொல்லுகிறார்கள் என்றால் நான் சுவாமியானபடியால் தலைவனானபடியால் உங்க அத்தனை பேரிடத்திலையும் கருணையோடு இருக்கிற என்னை இப்படி சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன கூறினார். இது வரைக்கும் நேற்றுக்கு நாம ஆத்ம திருப்திங்கிற தலைப்பில் ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் பதில் பார்த்தோம். இப்ப பரமாத்மான்னு சொல்றார் கண்ணன் பதினஞ்சாவது அத்தியாயத்துல இருக்குன்னு பார்த்தோமா, அதுதான் இன்னைக்கு தலைப்பு. பரமாத்ம திருப்தி என்பது யாது? ஆத்ம திருப்தினா நேத்திக்கு பார்த்தோம், பரமாத்ம திருப்தினா இன்னைக்கு பார்க்க போறோம். நேத்திக்கு பார்த்ததுல இருந்து ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நன்னா நினைவில் கொள்க. நிறைய நேரம் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கேட்டிருப்பீள். கிளம்பி வீட்டுக்கு போன பிற்பாடு கொஞ்சம் அது என்ன கேட்டோங்கிறத திரும்ப சிந்தித்து பார்த்தோம். உட்கார்ந்தால் என்னென்னமோ சொன்னார், ஆனா கடைசியில் என்ன சொன்னார்னு ஒண்ணுமே மனசுல நிக்கல. நாளைக்கு போய் திருப்பி கேட்கணும். அதுக்குதான் முதல் அஞ்சு நிமிஷம் நேத்திக்கு என்னங்கிறத திருப்பி சொல்லிட்டால் இது மட்டுமாவது ஞாபகம் வச்சுக்கணும்னு தோணும். இந்த ஆத்மா தேகத்தை விட, மனத்தை விட, இந்திரியங்களை விட, பிராணனை விட, புத்தியை விட வேறுபட்டவர்னு முதல்ல பார்த்தோம். தேக, இந்திரிய, மன, பிராண, புத்தி இதெல்லாம் நமக்கே தெரியும் நாம வேறுபட்டவர்கள். இது மேஜைன்னு சொல்ற மாதிரிதான் இது என்